Lubber pandhu ரெண்டு வார காலமாக தமிழ்நாட்டில் இந்த படத்தை பற்றி தான் பேச்சு. இந்த படம் அபார வெற்றி அடைஞ்சிருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சென்டர் ஆடியன்ஸையும், குறிப்பாக எல்லா category audience A B C இப்படி எல்லா ஆடியன்ஸையும் திருப்திப்படுத்தின ஒரு படம் அப்படிங்கிற ஒரு பேரையும் பெருமையும் வாங்கியிருக்கு இந்த லப்பர் பந்து. ஆறு வயசுலேருந்து அறுபது வயசு, அறுபது வயசுக்கு மேலே யார் இருந்தாலும் கூட இந்த படத்தை பார்க்கும்போது ரொம்பவே பிடிச்சி போய் கைத்தட்டுவாங்க, பாராட்டுவாங்க. ஸோ இதனால தான் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டில் வந்து அறுவடை பண்ணியிருக்கு. இப்போது இந்த படத்தோட வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக இந்த படத்தில் டைரக்டர் மட்டும் இல்லாமல் நடித்த எல்லாருக்குமே சமமான பங்கு இருக்குது அப்படிங்கிறத எல்லாருமே சொல்கிறத பார்த்துருக்கோம். மிக முக்கியமாக படத்தோட ஹீரோக்கள் நம்ம அட்டகத்தி தினேஷ், அதுக்கப்புறம் ஹரிஷ் கல்யாண், இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இந்த கேரக்டருக்காகவே வாழ்ந்திருக்காங்க, படைச்சிருக்காங்களோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பின்னி எடுத்துட்டாங்க. ஆனால் வழக்கமாக தமிழ் சினிமா நடக்க மாதிரி தான் இந்த படம் நடந்திருக்கு. இயக்குனர் முதல்ல இந்த ரெண்டு கதாபாத்திரங்களையும் இவங்க ரெண்டு பேரை தான் ஆரம்பத்திலேயே ஃபிக்ஸ் பண்ணேன் அப்படிங்கிறது அவர் சொல்லவே இல்லை. ஹரிஷ் கல்யாண், அட்டகத்தி தினேஷ் ரெண்டு பேருமே இந்த படத்துக்குள்ளே கிடையாதான். அவரோட சாய்ஸ் வந்து வேற வேறையாக இருந்திருக்குது. அது என்ன சாய்ஸ் அப்படின்னா, அட்டகத்தி தினேஷோட கேரக்டரில் முதல்ல வந்து அவர் அப்ரோச் பண்ணது நம்ம sj suriyaவை தான். கதையை முழுசாக கேட்ட sj suriyaவுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தாலும் கூட, நான் ஒரு பொண்ணுக்கு அப்பாவாக நடித்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்னுடைய அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அன்போட அதை மறுத்துட்டார். அதுக்கப்புறம் நட்டியை வந்து அவர் அப்ரோச் பண்ணிக்காரு. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா சில பல காரணங்களால் வந்து அந்த படத்தில் அந்த கேரக்டரில் நடிக்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் தான் அட்டகத்தி தினேஷ் வந்து இந்த படத்துக்குள்ளே வந்து உண்மையாலுமே கெத்து தினேஷாக மாறி கெத்து காட்டி வேற லெவலில் தெறிக்க விட்டார். இப்போ அதே மாதிரி தான் அன்பு கதாபாத்திரம் நம்ம ஹரிஷ் கல்யாணுக்கு பதிலாக முதல்ல அவர் அப்ரோச் பண்ணது ஹிப்ஹாப் aadhi தான் அப்ரோச் பண்ணிக்காரு. ஆனால் ஹிப்ஹாப் ஆதியும் சில பல காரணங்களால் இந்த படத்துக்குள்ளே வர முடியல. ஸோ அதனால தான் அதுக்கப்புறம் ஹரிஷ் கல்யாண் உள்ளே வந்தார். ஒருவேளை நம்ம அட்டகத்தி தினேஷ்க்கு பதிலாக sj suriyaவோ இல்லை நட்டியோ நம்ம ஹரிஷ் கல்யாணுக்கு பதிலாக ஹிப்ஹாப் aadhi நடிச்சிருந்தா இந்த படம் இந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம் தான். இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.